மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். ஓம் ஸ்ரீ மகாசக்தி வாராகி பீடம் பூஜைகள் யாகங்கள் மிக விமர்சனமாக நடைபெற்றது. பக்தர்கள் பக்த கோடிகள் அன்னை வாராகி மனமுருக வழிபட்டனர். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் அன்னை வாராகி. இன்று வாராகி ட்ரஸ்ட் இலவச டியூஷன் சென்டர் மிக விமர்சனமாக நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை சார்பாக காய்கறிகள் ஏழை எளிய மக்களுக்கு அந்த பகுதியில் வாழும் அனைவருக்கும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. ஓம் ஸ்ரீ மகாசக்தி வாராகி பீடம் அறக்கட்டளை சார்பாக இலவச மெடிக்கல் கேம்ப் மிகவும் விமர்சனமாக நடைபெற்றது. அந்த பகுதி கவுன்சிலர் நா அதியமான் மாமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டார். நிறைய மக்கள் திரளாக வந்திருந்தனர். போலீஸ் பெண் காவலர்கள் அவர்களும் செக் செய்து கொண்டார்கள். ஆன்மீகவாதிகள் அவர்களும் வந்து கலந்து கொண்டனர். மிக சிறப்பாக நடைபெற்றது. டாக்டர் பாலா கும்மிடிப்பூண்டி, ரஜினி ரமேஷ் வத்தலகுண்டு நகர், பிரதீப் பிரவீன் கலந்து கொண்டனர். அறக்கட்டளையின் சார்பாக கோயம்பேடு ஜெய்நகர் பார்க்கில் அன்னதானம் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. ரஜினி வடிவேலு என்எஸ்கே நகர் அன்னதானத்தில் கலந்து கொண்டார். ரஜினி ரமேஷ், நந்தா, கனி உதயா, ரஜினி முருகன், அண்ணாநகர் செல்வமணி விழாவில் கலந்து கொண்டனர். ஆசிரியர் பரமேஸ்வரி மோனிகா. பூஜையில் ரேஷ்மா பர்வீன் விஜிலன்ஸ் ஆபீசர் அவர்கள் கலந்து கொண்டார். நன்றி.